தபால்மேடு கிராமத்தில் தாசில்தார் தர்மதுரை குடும்பத்துடன் வசித்து வந்தார். உத்தியோக காலம் முடிவடைந்து பணி ஓய்வு பெற்றார். சமையல்காரரை அழைத்து, இனிமேல் சம்பளத்தில் பாதி பணம்தான் பென்ஷனாக வரும். அதனால் செலவுகளை சுருக்க வேண்டும். இரண்டு முட்டை போடுகிற இடத்தில் ஒன்று போட்டால் போதும். பருப்பு சாம்பார் வைப்பதற்கு பதில் வெறும் சாம்பார் வைத்தால் போதும் என்று தெரிவித்தார். சரி எஜமா, உங்கள் உத்தரவை மதிக்கிறேன் என்றார் சமையல்காரர். அன்று மதியம் தாசில்தாருக்கு வழக்கம் போல் இல்லாமல் பாதி குறைத்து சாப்பாடு போட்டார். இரண்டுக்கு பதில் ஒரு கறி, பருப்பு சாம்பாருக்கு பதில் வெறும் குழம்பு, தயிருக்கு பதில் தண்ணீர் மோர் என பரிமாறினார். அடடா, எஜமான் நோக்கம் அறிந்து செய்யும் இவனல்லவோ உத்தம வேலையாள் என மனம் மகிழ்ந்தார் தாசில்தார். தாசில்தாருக்கு பின் சமையல்காரர் சாப்பிட உட்கார்ந்தார். அப்போது தற்செயலாக சமையலறைக்கு சென்றார் தாசில்தார். சமையல்காரர் இலையை பார்த்ததும் திகைத்து நின்றார். அதில் வழக்கம் போல அமர்க்களமாக உணவு பரிமாறியிருந்தது. சமையல்காரரை பார்த்து எஜமான் கேட்டார், இது என்ன, எனக்கு மட்டும் உணவை குறைத்து அப்படி போட்டாய், நீ மட்டும் இப்படி சாப்பிடுகிறாயே என்றார் தாசில்தார். ஆமாம் ஐயா, சம்பளம் உங்களுக்கு தானே குறைந்தது, எனக்கு குறையவில்லை என்றார் சமையல்காரர். எதையும் விளக்கமாக சொல்லி பழக வேண்டும். கதை முடிந்தது.